அதிமுக பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமி தேர்ந்தெடுக்கப்பட்டது முதல் சந்தித்த அனைத்து தேர்தல்களிலும் அதிமுக தோல்வியை சந்தித்து வருகிறது. இதற்கு காரணம் எடப்பாடி பழனிசாமி தான் என்றும் அதிமுக மீண்டும் ஒருங்கிணைய வேண்டும் என்றும் பல்வேறு தரப்புகளிலிருந்தும் கோரிக்கை வலுத்து வருகிறது. ஆனால் OPS, தினகரன், சசிகலா உள்ளிட்டவர்கள் மீண்டும் அதிமுகவில் இணைக்க வாய்ப்பே இல்லை என்று எடப்பாடி பழனிசாமி திட்டவட்டமாக மறுத்துவிட்டார். இந்நிலையில் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத் தேர்தலிலும் பழனிசாமி படுதோல்வி அடைவது உறுதி என்று அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் தினகரன் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து இன்று செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அவர், எடப்பாடி பழனிசாமி பணபலத்தை காட்டி மக்களை இனி அவர் ஏமாற்ற முடியாது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வரை பழனிசாமிக்கு துணை நின்று நிர்வாகிகளும் தொண்டர்களும் வாய்மூடி அமைதியாக இருந்ததால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அம்மாவின் கட்சிக்கு மூடு விழா நடப்பது உறுதி. மேலும் அங்கு உள்ள தொண்டர்கள், அங்கு உள்ள நிர்வாகிகள் விழித்துக் கொண்டு சரியான தீர்வு காணாத வரையில், அவர்கள் முயற்சி செய்யாத வரையிலும் அம்மாவின் தொண்டர்கள் ஒன்றுபடுவதற்கு வாய்ப்பே இல்லை என்றார். அப்போது செய்தியாளர்கள் அதிமுகவில் தற்போது இருக்கும் எம்எல்ஏக்கள் சசிகலா மற்றும் உங்களுடன் தொடர்பில் உள்ளார்களா என கேள்வி எழுப்பினார்கள். இதற்கு பதிலளித்த தினகரன், யாரும் என்னிடமோ அவரிடமோ தொடர்பில் இல்லை. அம்மாவின் தொண்டர்கள் அனைவரும் ஒன்று சேர வேண்டும், ஒன்றிணைய வேண்டும் என்பதுதான் என்னுடைய விருப்பம் என்று தினகரன் தெரிவித்திருந்தார். இது தற்போது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.